கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த october மாதம் எவ்வாறு இருக்க போகுது? காலப்புருஷ தத்துவத்துப்படி பதினொன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த october மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு பாத சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பாத சனி நடக்குதுன்னு சொல்லி கவலைப்படவே வேண்டாம். முதல் ரவுண்டு நடந்துகிட்டு இருக்குதுங்களா? அதாவதுன்றது வந்து மங்கு சனியில் பாத சனி. ரெண்டாம் சுற்று நடக்குதுங்களா? பொங்கு சனியில் பாத சனி. மூணாம் சுற்று நடந்துகிட்டு இருக்குதுங்களா? அதாவதுன்றது வந்து மாரக சனியில் பாத சனி. அப்போ இந்த மாதிரி பாத சனி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அஞ்சரை வருஷம் கடந்துட்டீங்க. இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம்தான். அந்த ரெண்டு வருஷமும் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா உங்களை கண்டிப்பாக இந்த சனி பகவான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். அப்போ இந்த ரெண்டு வருஷம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பாதிப்பு ஏதாவது இருக்குதுன்னு கேட்டால் பாதிப்பு இல்லை, பயப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம் அடைஞ்ச டேட்டு பார்த்தா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நாலரை மாதம் வக்கரத்தில் இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா சனியுடைய தாக்கம் முதல்ல உங்களுக்கு இல்லை, ஒன்று வச்சுங்களா? ஏன்னா இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால ஏதாவது பெருசாக கஷ்டத்தை கொடுத்துருவாரோ, இழப்பு கொடுத்துருவாரோ, மன உளைச்சல் கொடுத்துருவாரோ, அது கொடுத்துருவாரோ, இது கொடுத்துருவாருன்ற பயம் வேண்டாம். அப்போ சனினால் உங்களுக்கு இந்த பாதிப்பு கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி திருக்கணித முறைப்படி கும்பர அதாவது ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு போய் உங்கள் ராசி ஒயம் ஒன்பதாம் இடமாக பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்பயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். இந்த october மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். சரிங்களா? ஏன்னா இந்த october மாதம் பதினேழாம் தேதி குரு பகவான் அதிசாரம் வாங்கி, அதாவது மிதுன ராசி தன் மகன் வீட்டில் இருந்து தன்னுடைய மனைவி வீட்டுக்கு பயிற்சியாகிறார். ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன்றவர் யாருன்னா குரு பகவானுடைய மகன், அதாவது வாரிசு. கடகராசி அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்றது யாருன்னா பெண், அதாவது குருவுடைய மனைவி வீட்டுக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சமாகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா கடகராசி தான். அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த october மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உச்சமாகக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல சாதகமாக தான் இருக்குமே தவிர பாதகமாக இருக்காது. என்ன ஒரே விஷயம், இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் குரு டைரெக்டாக உங்கள் ராசி பார்க்குறாரு.
அதாவதுன்றது ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லைன்னு ஏன் சொல்கிறேன்னா, குரு உச்சமாகிறார். நார்மலாக உட்காந்தார் அப்படின்னா எட்டாம் இடத்துல வர கிரகம் நமக்கு பாதிக்கும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. எட்டுலேயும் கெட்டிடும் ராஜயோகம் மட்டும். அப்போ எட்டாம் இடத்துல வர குரு நல்லதை தான் கொடுப்பார். அப்போ ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தா நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா குரு வந்து எத்தனாம் இடமா பார்க்குறாரு? எட்டாம் இடமா பார்க்குறாரு. இது ஒரு வகையில் பரவாயில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்றாச்சுங்களா? அப்போ அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா இப்போ ஆறாவது இடத்துக்கு வரார். உங்கள் ராசிக்கு ஆறில் போய் உட்கார்றாரு. அஞ்சில் இருந்த குரு ஆறில் போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நம்ம சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் நல்லா தான் இருக்கும். நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேங்க, நான் ஒரு கட்டன்றது நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா கும்பராசிக்காரங்களோட நிலைமை எப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி. ஏன்னா இந்த உடைய ஏழரை சனி அவ்வளோ ஒரு தாக்கம், அவ்வளோ ஒரு பாதிப்பு. பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கும்பராசிக்கு சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறது இது ஒரு வகையில் நல்லது. அடுத்தது குரு பகவான் உங்கள் ராசியை பதினேழாம் தேதி வரைக்கும் பாதியை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு உங்கள் ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். பாக்கிய குருவாக இன்னைக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்படி பார்க்குற காலம் இந்த பூர்வீக இடம் சார்ந்த விஷயம், மண்மனை சார்ந்த விஷயம், தொழில், இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாமா நினச்சா கூட இந்த டேட்டில் ஆரம்பிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. பதினேழாம் தேதிக்குள்ளார ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போதே, குரு பார்க்கும்போதே, ரெண்டாவது சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போதே ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு நட்டம் ஆகாது. அது இடம் வாங்குறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், மண்மனைக்கு வந்து தேடுறதா இருக்கலாம், புதுப்பிக்கிறதா இருக்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கலாம். ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொல்கிற மாதிரி பதினேழு தேதிக்குள்ளார பண்ணிக்கோங்க. பதினேழு தேதிக்கு மேலே போய் பண்ணலாமுன்னா நவம்பர் மாதம் பதினொன்று தேதி வரைக்கும் வேண்டாம். ஏன்னா குரு பகவான்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல வர்றார் இல்லையா, அஷ்டமத்து ஸ்தானத்தில் வர்றதுனால கண்டிப்பாக நம்ம குருவும் நமக்கு பாதகவாதி ஆயிரு ஆயிடுவார். அதனால் அந்த டேட்டுக்கு மேலே வேண்டாம். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக பாருங்கள், உங்களோட ராசிக்கு இன்றைக்கி உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். இப்போ ராசியிலே ராகு இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ராகு வந்து ஜென்மத்தில் உட்காந்தது நல்லது கொடுப்பாரா கெட்டது கொடுப்பாரான்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கும்ப ராசின்றது எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? இப்போ இதுலேயே பாருங்கள், மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இதில் ஒருத்தர் கேட்டால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தான்னு சொல்லுவீங்க, ஒருத்தர் கேட்டால் நான் சதய நட்சத்திரத்தில் பிறந்தேன்னு சொல்லுவீங்க, ஒருத்தர் கேட்டால் பூர்ட்டாதி நட்சத்திரத்தில் அதாவதுன்றது பிறந்தேன்னு சொல்லுவீங்க. அப்படி பார்த்தா இன்றைக்கி ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அதாவதுன்றது அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் இல்லைங்களா? அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இப்போ இருக்கக்கூடியது வந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்போ செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் செவ்வாய் இந்த கடன் பிரச்சனை, குடும்பத்தை குழப்பம், ரெண்டாவது என்னுடைய அதாவது வருமான உயர்வு, இந்த மாதிரி பேங்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவதுன்றது அடுத்த கட்டத்துக்கு போகிற போகிற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இருபத்தி ஏழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தான் சொந்த வீட்டுக்கு வர்றார். அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அப்போ செவ்வாய் பகவான் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாரே தவிர பாதகமாக இருக்க மாட்டார். நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்தது தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ இந்த செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குடுக்கல்வாங்கல் பிரச்சனை, இதில் இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தபடின்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ராகு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த ராகு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா இது விட உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வேணும்? யோசனை பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி ராகு பகவான். அந்த ராகு இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா உங்கள் ராசியில தான் வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுப்பார், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுப்பார். பரவாயில்லைங்க, முன்ன இருந்ததுக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. இதுக்கு மூணு காரணம் நான் சொல்கிறது என்னென்னா, முன்ன சொன்ன மாதிரி சனி வக்கரம் ஆயிருக்கிறது ஒரு நல்ல பலன், உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் ராசியில் உட்கார்ந்தது ஒரு நல்ல பலன், பதினேழாம் தேதிக்கு முன்னாடி பார்த்தா குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்ல பலன். சரிங்களா? பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் இருக்கிறாரு. அடுத்தது வந்து தன் சொந்த இடம் பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. அப்போ இது ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை. சரிங்களா? அடுத்தது குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்களை கொடுத்துருக்கிறார். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஆனால் அந்த குரு பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ எட்டாம் இடத்துக்கு, அதாவது வர வரக்கூடிய இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்ட்டு போயிட்டு உபத்திரி தேடிட்டு வர வேண்டாம். மற்றவங்களுக்கு காதல், கல்யாணம் உதவி செய்ய போனால் கூட உங்களுக்கு உபதிரி வரும். மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஜாமீன் கழுத்து போட்டாலோ, பத்து ரூபா வாங்கி கொடுத்தாலோ, இல்லை நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் சொன்னாலோ உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சிரமமான நேரம் தான். இந்த கூட்டு தொழில் பண்ணலாமா, ஏதாவது இந்த டைமில் ஏதாவது பெருசாக ஏதாவது பண்ணலாமான்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள், அது தப்பில்லை. சரிங்களா?
சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.